வணக்கம். இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் வேளாண் நலத்துறை சார்பாக பல்வேறு திட்டங்களை துவக்கி வைத்திருக்கிறார். அதில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் குறைந்த வாடகைகள் விவசாயிகள் பயன்பாட்டிற்கான டிராக்டர்களை இன்று அவர் கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த டிராக்டர்கள் அவர் விவசாயிகள் வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தும்படியாகவும் மற்றும் விவசாயிகளுக்கு இலவசமாக அந்த டிராக்டர் இயக்குவதற்கான பயிற்சி அளிப்பதற்காகவும் இந்த டிராக்டர்கள் பயன்படுத்தப்படும். முதற்கட்டமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த டிராக்டர்களை கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். அதற்கு முன்னதாக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டமான அந்த மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டத்தினை தொடங்கி வைத்திருக்கிறார். குறிப்பாக இத்துறை சார்பில் இரண்டு லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் உரம் பயிரிடுவதற்காக இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் சுமார் நானூறு மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று முதல் கட்டமாக அந்த விவசாயிகளுக்கு அதை விநியோகம் செய்து அந்த திட்டத்தினை துவக்கி வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அந்த விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கொத்து கலப்பைகள் மற்றும் இதர உதிரி இதர பாகங்கள் போன்றவற்றையும் விவசாயிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக வழங்கியிருக்கிறார். குறிப்பாக இந்த நிகழ்வின் போது வேளாண்மை துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர்கள் பொன்முடி, கே என் நேரு மற்றும் வேளாண்மை துறை சார்ந்த உயர் அதிகாரிகளும் உடனிருந்தனர்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.